Hello friends, welcome to A R reality.
இறக்கி வாங்கி இறக்கி விட்டு பதிமூணு எடுக்கு.
Friends, நம்மக்கிட்ட ஒரு இடம், அற்புதமான இட இடம் பைபாஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி முழு டீட்டெயில் அறியறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ வரும், முழுசாக வீடியோ பார்க்கலாம். இந்த இடத்துடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் தொண்ணூற்றி ரெண்டு சென்ட்டு. இது நல்ல ஒரு அற்புதமான ஃபார்ம் அமைக்கிறதுக்கான ஒரு நல்ல இடங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தமையனூர் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. ஒரு போர்வெல் இருக்குது, ஒரு ஃபைவ் ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு இரநூத்தம்பது அடி, பதினெட்டு அடி அகலம் அகலத்துக்கு நம்மளுக்கு ரோடு கொடுத்துருவாங்க, மண் ரோடு. நல்ல ஒரு அற்புதமான சதுரமான ஒரு நல்ல அற்புதமான காடு. மாந்தோப்பு, தென்னந்தோப்பு இந்த மாதிரி அமைக்கிறதுக்கான இடம், நல்ல ஒரு அற்புதமான இடம். இல்லை ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி அமைச்சிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான இடங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதனுடைய விலை நிலவரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இடத்த பார்த்துட்டு நேரில் இது பண்ணலாம், பேசிக்கலாம்னு குறைச்சி கூட. அவங்க என்ன சொல்கிறாங்க விலைன்னா முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். நம்ம குறைச்சி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, குறைச்சி பேசிக்கலாம். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட உட்காந்து டேரெக்டாக குறைச்சி பேசி பண்ணலாம். மாந்தோப்பு, நல்ல ஒரு மாந்தோப்பு, ஃபென்சிங் மட்டும் போட்டுட்டு சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது, போர் மோட்ரு இதெல்லாம் போட்டு தண்ணி எடுத்து காமிச்சிருவாங்க. ஒரு தொட்டி மட்டும் பண்ணி ட்ரிப் போட்டு மாந்தோட்டம் அமைக்கிறதுக்கான அற்புதமான ஒரு இடங்க. சூப்பரான ஒரு இடம். பக்கத்தில்.